அஜி ಓಜ್ಜಿಂದ ಅನ್ಪಣ್ಣ ಓ ಅವಳು ಅಂದ್ ಅಜ್ಜ ಬಳಸ್ತದೆ ಓ ಅವಳು ಕೊಡಿರಟ್ಟು ಅವಳ ಬೂರೇ ಅನ್ಪಣೇ ದೊಡ್ಡಜ್ಜಿ ಮೂಳೆ ಪೂರ ಅನ್ಪಣೆ ಕೊರಗ್ಗಜ್ಜಿ ಸಂತೋಷ ಅಂಡ್ ಭಕ್ತಿಪೂರ್ವಕವಾದ ಆರನ್ನು ದೊಡ್ಡಜ್ಜ ಲಿಪ್ಲೋ ಸಮಾಧಾನ ಸಮಾಧಾನ நற்புல்லாடா நறுப்புள்ளாடா கொடுத்தேரு கலர்த்து மூஞ்சி முட்டும் பிரி கல்து மூஞ்சி முட்டும் கூடி சக்து நக்கலவன கேள்விக்கால பட்டே கணக்கு வச்சது கூடினக்கள நரப்பு நக்கிளா தைரியம் அபாய கொடுத்து பண்ணுங்க கணக்குலே தோந்துள்ள ಯಾನು ಬಣ್ಣ ಗ್ರಲ್ಲಾ ಮಾಕಾರ